இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டத்தை வந்து அவர்களுடைய அதை நடாத்துவதற்காக சில நடவடிக்கைகள் எடுத்தாலும் அவர்கள் முக்கியமாக இந்த ஆறை அஞ்சாக்க வேண்டுமென்றது சம்பந்தமாகத்தான் மற்ற நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றையும் தேர்தலை பின் போடுவதற்காக எடுக்கும் நடவடிக்கைகள் என்று பத்திரிகைகளிலே கூறி வருகின்றார்கள். அவ்வாறானதாக இருக்கும். நாங்கள் ஐந்தோ ஆறோ, என்னுடைய கருத்து, இது கட்சியினுடைய கருத்து அல்ல, கட்சியின் ப பலர் வித்தியாசமான க கருத்துக்களை கொண்டிருக்கிறார். என்னுடைய கருத்து அன்றைக்கு பல காலமாக பல மாச மாசங்களாக நான் சொல்லி வருகின்றேன், ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது நன் நல்லது என்று. காரணம், தமிழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நான் மனதில் வைத்துத்தான் கூறுகின்றேன். எந்த ஒரு சிங்கள வேட்பாளருக்கும் ஐம்பது சதவிகிதம் கிடையாது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே. அப்பொழுது அவர்கள் இரண்டாவது விருப்பு வாக்குகளை தேடி அலைவார்கள். அதிலும் அவர்களுக்கு கிடைக்காம போனால் அங்கு ஒரு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பெரும் குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பங்கள் எல்லாம் எங்களுடைய பொருளாதார ரீதியான நாட்டிலே இருக்க வேண்டிய ஸ்திரத்தன்மையை அது பாதிக்கும். இந்த ஸ்திரத்தன்மை எங்களுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதார பொருளாதாரத்தை முன் முன்னேற்றி கொண்டு செல்வதற்கு மிகவும் அவசியம். இப்போ வ வருகின்றவர்கள் தங்களுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டால் அது கூட ஐஎம்எஃப்பிலிருந்து கிடைக்கும் க பணத்தை எங்களுக்கு தரவிடாமல் ஆக்கிவிடும். சிலர் கூறுவார்கள், ஏன் நாங்கள் ஐஎம்எஃப்பிடம் எடு எடுக்க வேண்டும், வேறு எங்காவது எடுக்கலாம் என்று. வேறு எங்காவது எடுப்பதானால் சீனாவிடமிருந்து எடுக்கலாம். ஜேவிபி வந்தால் அதுதான் செய்வார்கள். உடனே நாங்கள் சீ சீனாவுக்கு இந்த நாட்டை அடவு வைப்பதாக இருக்கும். இவ்வாறான பல பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம் இந்த இந்த ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக. ஜ முக்கியமாக எங்களுடைய வங்குரோத்து நிலைமையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும் போது இந்த நிலை நிலையிலே இவ்வளவு பணத்தையும் செலவழித்து ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தலையும் நடத்தி அதன் பிற்பாடு குழப்ப நிலையையும் ஏற்படுத்துவதும் ஸ்திரத்தன்மை நிலையை இல்லாமலாக்குவதும் எந்த விதத்திலே இந்த நாட்டுக்கு நன்மை அளிக்கும் என்பதை நாங்கள் எல்லோரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே எல்லா கட்சி வேட்பாளர்களும் சேர்ந்து நாட்டின் நிலையின் நாட்டினுடைய நன்மையை கருதி ஒரு வருட காலத்திற்கு இந்த தேர்தல்களை பிற்போடக்கூடிய விதத்திலே நடவடிக்கைகளை எடுக்க முடியுமானால் அதை நான் வரவேற்பேன். அது எவ்வாறு செய்வது என்பது அவர்களுடைய விடயம்.